என்னங்க திருப்பி பிரிச்சு விட்ற போறீங்களா அப்படிங்கிற மாதிரி தான் தோணுது நமக்கு விஜயும் காவேரியும் பார்த்தா. ஏன்னா வந்து காவேரியை வந்து ஆரம்பத்தில் காமிச்சதுக்கு நம்ம அதை பல தடவை சொல்லிட்டோம்னு வச்சுக்கோங்க, ஆரம்பத்தில் அந்த கதாபாத்திரம் பயங்கரமான ஒரு போல்டான கதாபாத்திரமாக காமிச்சிருப்பாங்க. பசுபதிக்கு எதிராக வந்து அப்படியே நின்று நிற்கிறதுலேருந்து சண்டை போடுறதுலேருந்து எல்லாம் பண்ணி கடைசியாக சூப்பராக பல விஷயங்கள்லாம் செய்வாங்க. ஆனால் விஜய் வந்ததுக்கு பிறகு அது கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக அவங்களுடைய தைரியத்தை வந்து உடச்சு விட்டாங்க. அதே மாதிரி வந்து அவங்களுடைய பேச்சு திறமையை குறைச்சாங்க. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா வந்து அவங்களுடைய ஃபன்னியாக சில விஷயங்கள் இன்றைக்கி டான்ஸ் எல்லாம் ஆடினாங்கல்ல, அந்த மாதிரி எப்பயுமே இருக்கக்கூடிய ஒரு ஆள், அதையும் கொஞ்சம் குறைச்சாங்க. இந்த மாதிரி பல விஷயங்களை குறைச்சி காவேரியை காவேரிக்கு அடையாளம் தெரியாத மாதிரி மாற்றினாங்க. இப்போ கடைசியில் என்ன, ஏன்னா வந்து விஜயை தூக்கணும்ல, மேலே தூக்கி வைக்கணும்னா இப்போ இவங்களை இறக்கணும் அப்படின்னு இருகோடுகள் தத்துவம் மாதிரி ஒரு விஷயத்த பண்ணாங்க. கடைசியாக இப்போ என்ன ஆயிடுச்சுன்னு வந்து பார்த்தீங்கன்னா காவேரி திருப்பி வெண்ணிலா சொன்னாங்கிறதுக்காக வெண்ணிலாவுக்கு சத்தியம் பண்ணி கொடுத்துட்டு, அப்பவும் எதுக்காகனா இதே பாட்டி சொன்ன வார்த்தை தான், நீ வந்தப்பறம் தான் வாழ்க்கை இப்படி ஆயிடுச்சு, பசுபதி எதுக்கு வந்து அவனை டார்கெட் பண்ணணும் அப்படின்னு சொன்னதுக்காக என்ன முடிவு பண்ணாங்க அப்படின்னா வந்து நான் விட்டுட்டு போயிடுறேன்னு முடிவு பண்ணி பைய தூக்கி போனாங்க. இப்போ விஜய் வந்து எல்லாம் முடிஞ்சு சரியாயிடுச்சு, நான் கூட்டு போகிறேன் பார்த்துக்கிறேன் அப்படின்னா நம்ம காதலுக்காக நம்ம ஒன்றா இருக்கணும், எந்த பிரச்சனையாக இருந்தாலும் ஒன்றா இருந்து பார்த்துக்கலாங்கிற ஒரு தைரியமே இல்லாமல் இப்போ வந்து சித்தி வந்து வீட்டில் சொல்லிட்டு போனாங்க. அதாவது வந்து இந்த சாரதா கிட்டக்க தயவு செஞ்சு சொல்கிறேன், அவ்வளோதான், எங்கள் பையனை விட்டு போயிடுங்க அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு போனது. அப்புறம் கோயிலில் வச்சு வந்து பாட்டி எங்கள் வீட்டுக்கு வந்துடாத அப்படின்னு காவேரிகிட்ட சொன்னதுனால இப்போ காவேரி திருப்பி த வந்து த தலை சுத்தல் என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் வயிற்றுல கருவை வேற வச்சுக்கிட்டு நான் வந்து விலகி போயிடுறேன், திருப்பி கொடைக்கானல் போயிடுறேன்னு சொல்கிற மாதிரி தான் போகுது கதை போகும் போல். எத்தனை தடவை இதே விஷயத்தை கொண்டு வருவீங்க? பிரித்து வச்சாதான் நல்லாயிருக்கும், டிஆர்பி இன்க்ரீஸ் ஆகும், வேறு எந்த கதையும் இல்லை, இந்த கதையை இவங்களை வச்சு மட்டும் கொண்டு வந்தோம், இவங்களை வச்சு வேறு எதுவும் கொண்டு போகிறதுக்கு வழி இல்லைன்னு கொண்டு போக போகிறாங்களா? இல்லை அதை மீறி இங்கே வீட்டுக்கு வர ஆனால் சித்தி பாட்டி எல்லாம் இவங்க மேலே கோபத்தோடு இருக்க அவங்கள பழிவாங்க ட்ரை பண்ணுறது ஏதாவது விஷயங்கள் நடக்க போதாங்கிறத பார்க்கணும். எப்படி பார்த்தாலும் வந்து இந்த கதையில் இன்ட்ரெஸ்டிங்காக ஏதாவது எலமெண்ட்டை கொண்டு வந்து மூணாவதாக ஒரு கேரக்டரை கொண்டு வரல அப்படின்னா கண்டிப்பாக போர் அடிக்க ஆரம்பிச்சிடும் தான் தோணுது. திருப்பி இவங்களை பிரித்து வச்சு விளாண்டுக்கிட்டே இருந்தாங்க அப்படின்னா நமக்கே வந்து உடப்போங்க, அது எத்தனை தடவை பிரித்து வைப்பீங்க, அவங்க சேர்ந்தா சேரட்டும் சேராட்டி வேணாங்க அப்படிங்கிற மாதிரி ஆகிடும். ஸோ அதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கிறத சொல்லுங்கள். அந்த சீரியல் போகிற போக்கில் நீங்கள் என்ன எதிர்பார்க்குறீங்கிறதையும் சொல்லுங்கள். நீங்கள் இப்போ பார்க்குற சீரியல்கள்லேயே உங்களுக்கு பிடிச்ச சீரியல் என்னங்கிறதையும் சொல்லிட்டு அப்படியே மறக்காம Idam Porul சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.